வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஜூன் மாதத்தின் முதல் நாளில் உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்று நம்முடைய வாழ்வில் ஒரு புதிய மாதம் தொடங்கியுள்ளது. இந்த புதிய மாதத்தையும் நமக்கு கொடுத்துள்ள இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். அவருடைய அருளும் ஆசீர்வாதமும் இந்த மாதமும் நமக்கு வழிகாட்ட ஜெபிப்போம். இந்த மாதத்தையும் நாம் முழுமையாக ஜெபத்திற்கும் பக்திக்கும் அர்ப்பணிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் திருப்பலி வாசகங்களை கேட்டு ஜெபித்து இறைவனின் வார்த்தையில் வளர்ந்து நம் வாழ்வை அவரது பிரகாசமான உண்மையில் ஒளிர செய்ய முன் வருவோம். இன்று முதல் நாம் இயேசுவின் திரு இருதய வணக்க மாதத்தை மிகுந்த பக்தியுடன் துவங்குகிறோம். அன்பின் அடையாளமான இயேசுவின் திரு இருதயத்தை தியானிக்க நாங்கள் நாள்தோறும் ஏற்பாடு செய்துள்ள சிறப்பு நிகழ்ச்சிகளை நீங்கள் தவற விடாதீர்கள். உங்கள் வாழ்விலும் திரு இருதய ஆசீர்வாதங்கள் பொழியட்டும். உங்களுடைய ஜெப கோரிக்கைகளை கீழே கருத்து பகுதியில் எழுதுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் ஆண்டவரின் விண்ணேற்ற பெருவிழாவை கொண்டாடுகிறோம். இயேசு தம்முடைய மாந்தர் வாழ்வின் பணியை நிறைவு செய்து தனது தந்தையின் விண்ணுலகிற்கு செல்கின்றார். இந்த நாள் நமக்கெல்லாம் தூய ஆவியாரின் திருவிழாவிற்கான ஆயத்த காலமும் நம் இலக்கான விண்ணக வாழ்வின் நம்பிக்கையையும் நினைவுபடுத்துகிறது. இவ்விழா நம்மை ஆண்டவரின் பிரசன்ன முகத்தை காணும் பரிசுத்தத்திற்கான ஆசையை வளர செய்கின்றது. இன்றைய வாசகங்கள் ஆண்டவர் இயேசுவின் விண்ணேற்றத்தையும் அந்த நம்பிக்கையின் மீது நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் நமக்கு கூறுகின்றன. இப்போது வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். முதல் வாசகம்: எங்கள் கண்கள் முன்பாக இயேசு மேலே எடுத்து கொள்ளப்பட்டார். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், 1ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வரை உள்ள இறை வார்த்தைகள். தெயோபில் அவர்களே, இயேசு தாம் தெரிந்து கொண்ட திருத்தூதர்களுக்கு அவர்கள் தூய ஆவியின் துணையோடு செய்ய வேண்டியவற்றை குறித்து அறிவுறுத்திய பின் விண்ணேற்றமடைந்தார்.
விண்ணேற்றமடைந்த நாள் வரை அவர் செய்தவை கற்பித்தவை யாவற்றையும் குறித்து எனது முதலாம் நூலில் நான் எழுதினேன். இயேசு துன்புற்று இறந்த பின்பு 40 நாட்களாக அவர்களுக்கு தோன்றி இறையாட்சியை பற்றி கற்பித்தார். பல தெளிவான சான்றுகளால் தாம் உயிரோடு இருப்பதை காண்பித்தார். அவர்களோடு சேர்ந்து உண்ணும்போது அவர்களிடம், நீங்கள் எருசலேமை விட்டு நீங்க வேண்டாம், என்னிடம் இருந்து கேட்டறிந்த தந்தையின் வாக்குறுதி நிறைவேற காத்திருங்கள். யோவான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தார், நீங்களோ இன்னும் சில நாட்களில் தூய ஆவியால் திருமுழுக்கு பெறுவீர்கள் என்று கூறினார். பின்பு அங்கே கூடியிருந்தவர்கள் அவரிடம், ஆண்டவரே, இஸ்ரயேலுக்கு ஆட்சி உரிமையை மீண்டும் பெற்றுத்தரும் காலம் இதுதானோ என்று கேட்டார்கள். அதற்கு அவர், என் தந்தை தம் அதிகாரத்தால் குறித்து வைத்துள்ள நேரங்களையும் காலங்களையும் அறிவது உங்களுக்கு உரியது அல்ல. ஆனால் தூய ஆவி உங்களிடம் வரும்போது நீங்கள் கடவுளது வல்லமையை பெற்று எருசலேமிலும் யூதேயா சமாரியா முழுவதிலும் உலகின் கடையெல்லை வரைக்கும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார். இவற்றை சொன்ன பின்பு அவர்கள் கண்கள் முன்பாக அவர் மேலே எடுத்து கொள்ளப்பட்டார். மேகம் ஒன்று அவரை எடுத்து சென்று அவர்கள் பார்வையிலிருந்து மறைத்து விட்டது. அவர் செல்லும் போது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டே இருந்தார்கள். அப்போது வெண்ணுடை அணிந்த இருவர் தோன்றி, கலிலேயரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டே நிற்கிறீர்கள்? இந்த இயேசு உங்களிடமிருந்து விண்ணேற்றம் அடைந்ததை கண்டீர்கள் அல்லவா? அவ்வாறே அவர் மீண்டும் வருவார் என்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். மக்களினங்களே, களிப்புடன் கை கொட்டுங்கள், ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதற்கு உரியவர், உலக அனைத்தையும் ஆளும் மாவேந்தர் அவரே. பல்லவி. எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். ஆரவார ஒலியிடையே பவனி செல்கின்றார் கடவுள். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். பாடுங்கள், கடவுளுக்கு புகழ் பாடுங்கள். பாடுங்கள், நம் அரசருக்கு புகழ் பாடுங்கள்.
பல்லவி. எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். ஏனெனில் கடவுளே அனைத்து உலகின் வேந்தர். அருட்பா தொடுத்து புகழ் பாடுங்கள். கடவுள் பிற இனத்தார் மீது ஆட்சி செய்கின்றார். அவர் தம் திரு அரியணையில் வீற்றிருக்கின்றார். பல்லவி. எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். எக்காளம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். இரண்டாம் வாசகம். கிறிஸ்து விண்ணுலகிற்குள்ளேயே நுழைந்திருக்கிறார். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். 9ஆம் அதிகாரம் 24 முதல் 28, 10ஆம் அதிகாரம் 19 முதல் 23 வரை உள்ள இறை வார்த்தைகள். சகோதரர் சகோதரிகளே, கிறிஸ்து மனிதரின் கையால் அமைக்கப்பட்டதும் உண்மையான தூயகத்திற்கு முன்னடையாளமாய் இருப்பதுமான இவ்வுலக தூயகத்திற்குள் நுழையாமல் விண்ணுலகத்திற்குள்ளேயே நுழைந்திருக்கிறார். அங்கே இப்போது நம் சார்பாக கடவுளின் திருமுன் நிற்கிறார். தலைமை குரு விலங்குகளின் இரத்தத்துடன் ஆண்டுதோறும் தூயகத்திற்குள் செல்வார். அதற்கு மாறாக கிறிஸ்து தம்மையே ஒரு முறை பலியாக கொடுத்தார். அதை மீண்டும் மீண்டும் செய்யவில்லை. அவ்வாறு செய்திருப்பார் என்றால் உலகம் தோன்றிய காலந்தொட்டு அவர் மீண்டும் மீண்டும் துன்புற்றிருக்க வேண்டும். அதற்கு மாறாக உலகம் முடியும் காலமான இப்போது தம்மையே பலியாக கொடுத்து பாவங்களை போக்குவதற்காக ஒரே முறை உலகில் வெளிப்படுத்தப்பட்டார். மனிதர் ஒரே முறை சாவுக்கு உட்படுகின்றனர். பின்னர் இறுதி தீர்ப்பு வருகிறது. இதுவே அவர்களுக்கென உள்ள நியதி. அவ்வாறே கிறிஸ்துவும் பலரின் பாவங்களை போக்கும் பொருட்டு ஒரே முறை தம்மை தாமே பலியாக கொடுத்தார். அவர் மீண்டும் ஒரு முறை தோன்றுவார். ஆனால் பாவத்தின் பொருட்டு அல்ல, தமக்காக காத்திருப்பவர்களுக்கு மீட்பு அருளும் பொருட்டே தோன்றுவார். சகோதரர் சகோதரிகளே, இயேசுவின் உடலை கோவிலின் திரை சீலைக்கு ஒப்பிடலாம். இத்திரை சீலை வழியாக திரு தூயகத்திற்குள் நுழைய நமக்கு துணிவு உண்டு. ஏனெனில் அவர் இரத்தம் சிந்தி நமக்கென புதியதொரு வழியை திறந்து வைத்துள்ளார்.
இதுவே வாழ்வுக்கு அழைத்து செல்லும் வழி. மேலும் கடவுளுடைய இல்லத்தின் மீது அதிகாரம் பெற்ற பெரிய குரு ஒருவர் நமக்கு உண்டு. ஆதலால் தீய மனச்சான்றிலிருந்து விடுவிக்கப்பட்ட உள்ளமும் தூய நீரில் கழுவப்பட்ட உடலும் உடையவர்களாய் நேரிய உள்ளத்தோடும் மிக உறுதியான நம்பிக்கையோடும் அவரை அணுகி செல்வோமாக. நமக்கு வாக்களித்தவர் நம்பிக்கைக்கு உரியவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். இயேசு சீடர்களுக்கு ஆசி வழங்கிக் கொண்டிருந்த போதே அவர்களிடமிருந்து பிரிந்து விண்ணேற்றமடைந்தார். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். 24ஆம் அதிகாரம் 46 முதல் 53 வரை உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களிடம், மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்றும், பாவ மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் என்றும் எழுதியுள்ளது. இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள். இதோ, என் தந்தை வாக்களித்த வல்லமையை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் உன்னதத்திலிருந்து வரும் அவ்வல்லமையால் ஆட்கொள்ளப்படும் வரை இந்நகரத்திலேயே இருங்கள் என்றார். பின்பு இயேசு பெத்தானியா வரை அவர்களை அழைத்து சென்று தம் கைகளை உயர்த்தி அவர்களுக்கு ஆசி வழங்கினார். அவர்களுக்கு ஆசி வழங்கிக் கொண்டிருந்த போதே அவர் அவர்களிடமிருந்து பிரிந்து விண்ணேற்றமடைந்தார். அவர்கள் அவரை வணங்கிவிட்டு பெரும் மகிழ்ச்சியோடு எருசலேம் திரும்பி சென்றார்கள். அவர்கள் கோவிலில் எப்போதும் கடவுளை போற்றியவாறு இருந்தார்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களுக்கு ஆசி வழங்கிக் கொண்டிருக்கும் போதே அவர்களிடமிருந்து பிரிந்து விண்ணுலகிற்கு உயர்த்தப்படுகிறார். இது ஒரு மிக ஆழமான மற்றும் விசுவாசபூர்வமான நிகழ்வு. நாம் பார்ப்பது ஒரு பிரிவாக இருந்தாலும் அது ஒரு முடிவல்ல, மாறாக இது ஒரு புதிய தொடக்கமாகும். இன்று நாம் மூன்று சிந்தனைகளை தியானிக்கப் போகிறோம். ஒன்றாவது, விண்ணேற்றத்தின் அர்த்தம்.
இயேசு விண்ணேற்றம் அடைவது அவரது செயல்பாடுகளின் முடிவல்ல. மாறாக அவர் இப்போது விண்ணுலகில் இருக்கிறார் என்பதன் மூலம் நாம் அனைவரும் ஒரு நாள் விண்ணகத்தில் அவருடன் சேர்ந்து வாழ அழைக்கப்படுகின்றோம் என்பதை நினைவுபடுத்துகிறார். அவர் நம்மிடம் இருந்து பிரிந்தார் என்றாலும் நம்மை ஒருபோதும் அவர் விட்டு விலகவில்லை. அவர் விண்ணகத்தில் இருந்து நம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்கின்றார். இது நமக்கு பெரும் ஆறுதலாகும். இரண்டாவது, சாட்சிகள் ஆவதற்கான அழைப்பு. நீங்கள் என்னுடைய சாட்சிகள் என்று இயேசு சீடர்களை அழைக்கின்றார். இன்றும் அதே வார்த்தை நம்மை நோக்கி கூறுகின்றார். நீங்கள் என் பிள்ளைகள், என் சாட்சிகள். இயேசுவின் விண்ணேற்றம் நம்மை உலகத்தில் ஒரு புனித பணிக்காக அனுப்புகிறது. நாம் நம் குடும்பத்தில், சமூகத்தில், உலகத்தில் கிறிஸ்துவின் உயிரோட்டமான சாட்சிகளாக இருக்க வேண்டும். மூன்றாவது, நம்பிக்கையின் பெரும் அடையாளம். இயேசு விண்ணுலகிற்கு செல்வது அவரின் இறையாட்சியின் பூரணத்தையும் நமக்காக தயார் செய்யும் இடத்தையும் குறிக்கிறது. இது நமக்குள் ஒரு விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் ஊட்டுகிறது. அவர் எங்கு சென்றாரோ நாமும் ஒரு நாள் அங்கே செல்வோம் என்பதே நம் நம்பிக்கையின் உச்சநிலை. இன்று நம் வாழ்வில் ஏற்றுக்கொள்ள வேண்டிய சிந்தனைகள் என்னவென்றால், நான் என் வாழ்வில் ஆண்டவரின் சாட்சியாக இருப்பேன். மற்றவர்களுக்குள் கிறிஸ்துவின் பிரகாசத்தை பறைசாற்றுவேன். விண்ணக வாழ்வு என் இலக்காக எப்பொழுதும் இருக்கும். என் செயல்கள், வார்த்தைகள், எண்ணங்கள் இவற்றின் வழியாக விண்ணுலகில் பங்கு பெற தயார் செய்வேன். அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் ஆண்டவரின் விண்ணேற்றத்தை கொண்டாடும் போது நம் நம்பிக்கையையும் புதுப்பித்து அவரின் ஆவியால் நிறைந்த வாழ்வுக்காக ஒவ்வொருவரும் மீண்டும் நம்மை அர்ப்பணிப்போம். விண்ணேற்றப்பட்ட ஆண்டவர் நம்மை வழிநடத்தும் விண்ணக நம்பிக்கையின் ஒளியாக இருப்பாராக. ஆண்டவரே, உம்மிடம் உயர்த்தப்படுவதற்காக எங்களை தயார் செய்யும் அருளை தாரும். ஜெபம். விண்ணுலகிற்கு எழுந்தருளிய எங்கள் ஆண்டவரே, உமக்கு நாங்கள் இன்று நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்காக சிலுவையில் இறந்து உயிர்த்தெழுந்த உம்முடைய உயர்ந்த மகிமைக்காக நன்றி செலுத்துகின்றோம்.
ஆண்டவரே, நீங்கள் விண்ணேறி சென்றாலும் உம்முடைய ஆசி எப்போதும் எங்களோடு இருக்கிறது என்று நாங்கள் நம்புகின்றோம். அந்த ஆசியின் ஒளியில் எங்கள் வாழ்க்கை முழுவதும் வழிநடத்தப்பட்டு புனிதமாய் திகழட்டும். எங்கள் குடும்பங்களுக்காக ஜெபிக்கின்றோம். எங்கள் குடும்பங்களில் அன்பும் நம்பிக்கையும் சமாதானமும் பெருகட்டும். நலம், ஆரோக்கியம், செல்வம், ஒற்றுமை கொடுக்கப்பட்டு குடும்ப உறவுகள் வலிமையடையட்டும். குழந்தை இல்லாதவர்களுக்கு ஆசீர்வாதமாக பிள்ளைகள் அருளப்பட்டு அவர்கள் அறிவிலும் பரிசுத்தத்திலும் வளரட்டும். மாணவர்கள் அறிவும் புத்திசாலித்தனமும் நல்ல ஒழுக்கமும் பெற்று சமூகத்திற்கு உதவுகிற நல்லவர்களாக மாறட்டும். வேலை தேடுகிறவர்களுக்கு சரியான வேலை வாய்ப்புகள் அமையட்டும். பண சிக்கல்கள், கடன் சுமைகள் தீர்ந்து அமைதி நிலவட்டும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்காக அவர்களுக்கு இறை சிந்தனை உள்ள வாழ்க்கை துணைகள் அமையட்டும். திருமணத்தில் மகிழ்ச்சி, மதிப்பும் ஆசி நிறைந்த வாழ்வும் கிடைக்கட்டும். உடல் நலமற்றவர்கள் பாதுகாப்பும் பூரண நலனும் பெறட்டும். புற்றுநோய், ஊனமுற்றோர், பேச முடியாதோர், நடக்க முடியாதோர் இவர்களுக்கு திடமான ஆற்றலும் ஆவி கருணையும் தரப்பட்டு அவர்களும் வாழ்வில் நம்பிக்கையுடன் முன்னேறட்டும். நாடு முழுவதும் அமைதியும் ஒற்றுமையும் நிலைக்கட்டும். இயற்கை பேரிடர்கள், விபத்துகள், திடீர் தீமைகளில் இருந்து பாதுகாக்கப்பட்டு மக்கள் அனைவரையும் பாதுகாப்பாக வழி நடத்தும். இளைஞர்களும் குழந்தைகளும் ரட்சிக்கப்பட்ட வாழ்வில் வளரட்டும். இயேசுவே, உமது திரு இருதயத்தின் நிழலில் இந்த ஜூன் மாதம் முழுவதும் நாங்கள் தியானிக்கிறோம். நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை எங்கள் இருதயத்தில் ஏற்று வாழ எங்களுக்கு உதவி புரியும். பகைவர்களையும் அன்பு செய் என்று எங்களுக்கு உரைத்த உம்முடைய வார்த்தையை பின்பற்றி எங்களை விண்ணக வாழ்விற்கு அழைத்து செல்லும் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமீன்.